எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. காலை வணக்கம். என்னுடைய இனிய நேயர்களுக்கு இந்த ஒரு அற்புதமான L4 L5 சம்பந்தப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு காணொளி, இப்போ நேரடி காணொளி பண்ணிகிட்ருக்கோம். இதை ஐயா ஸ்டிக் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த கலை என்னோட போயிடக்கூடாதுங்கிறதுக்காகவே நான் இந்த ஒரு காணொலியை போடுறேன். உலக மக்கள் அனைவரும் தெரிஞ்சுக்கணும். அது எந்த ஒரு லாங்குவேஜாக இருந்தாலும் பரவாயில்ல, செய்கிறது வந்து பேச்சு தான் வேறு, செய்கிற அதனுடைய தொழில்கள், நம்ம செய்கிற அந்த கலை அது வீணாக போகாது, எல்லாருக்கும் தெரியும். இப்போ பரதநாட்டியம் எல்லா இதுலேயும் லாங்குவேஜ்லேயும் பரதநாட்டியம் ஒன்று தான். அதே போல் இப்போல்லாம் வந்து நல்ல டக்குனு இப்போ நம்ம பேசுகிறது திரும்ப அப்படியே மொழிபெயர்த்துக்கிறதெல்லாம் இப்போ வந்துடுச்சு. இப்போது லாங்குவேஜ் ரொம்ப அருமையாக அதை பாருங்கள். அரும்பு கோணிலில் அது மனம் குன்றுமோ, கரும்பு கோணிடில் கட்டியும் பாகாகும், இரும்பு கோணிடில் யானையும் வெல்லலாம், நரம்பு கோணிடு நாம் அதற்கு என்ன செய்வோமே. அரும்பு கோணலாயிருந்தால் அதில் மனம் உண்டாகும், கரும்பு கோணலாயிருந்தால் அதில் கட்டி சாறு தான் வரும், வராமல் இருக்காது. இரும்பு கோணலாக போட்டால் அதை நெருப்பில் வச்சு அப்படியே நிமித்தி அடித்து என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஒரு அம்பு வளைஞ்சி போச்சுன்னா அதை அப்படியே தட்டி நிமித்திக்கலாம். நரம்பு கோணலாக போயிட்டால் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு அந்த வறுமை ஆசானால தான் முடியும். அது எந்தெந்த நரம்பு எப்படி இருக்குது, என்ன பண்ணணுங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும், அவங்களால தான் முடியும். அதுக்காக தான் இது. அதே போல் அற்புதமான காணொலி மக்களே, இப்போ ஐயாவுக்கு நான் பண்ணுற மாதிரி எல்லோரும் நீங்கள் வந்து எல்லாருக்கும் நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டு மக்களுடைய நோயை தீருங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையான ஆப்ரேஷன் அறுவை சிகிச்சைக்கு போகாமல் அவங்ககிட்ட ஏழையாக இருந்தால் அவங்களுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கிங்க. நிறைய காசு இருந்ததுன்னா அவங்கள்ட்ட வாங்கிக்கிங்க. ஏதோ உங்களுக்கு தேவையே வாங்கிக்கிங்க. நல்ல ஒரு அற்புதமான ஒரு கலை இது. உங்களால் முடிஞ்ச தர்மத்தை பண்ணுங்க, நிறைய பண்ணுங்க. வந்து உங்களை வந்து கர்மங்கள் உங்களை வந்து சேராது, கர்மங்கள் பிடிக்காது. நல்லா பண்ணுங்க. என் வீடியோவை ஸ்டிக் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சித்தர்கள் அற்புதமான கலைகளை நம்மகிட்ட கொடுத்துருக்காங்க. 1000 வருஷம் உயிரோடு வாழலாம் என்று சொல்லக்கூடிய நமக்கு கற்ப மருந்துகள்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி நல்ல கற்பமெல்லாம் 1000 வருஷம் இருக்கிறோம் இல்லை தப்பால்பட்டது, உடம்பு நோய் இல்லாமல் வாடுறதுக்காக கல்ப மருந்து சாப்பிட்டுக்கலாம். நான்லாம் சாப்பிட்டு இந்த வயசு வரைக்கும் நீங்கள் எல்லாம் தெளிவாக இவ்வளோ ஒரு உரமாக இருக்கிறேன்னா நான் சாப்பிட்ட காய கல்பங்கள். அது மாதிரி யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படின்ற மாதிரி அனைவரும் சொல்லுங்கள். என் நம்பரை வந்து 9865070615. இது கால் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு என்ன மருந்து வேணாலும் பண்ணித்தரேன். HIV cancer நீ பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவனுக்கு எந்த குஷ்டமாக இருந்தாலும் சரி, வெண்குஷ்டமோ கருங்குஷ்டமோ கருமேகமோ எந்த மேகமாக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாத்தையும் சரி பண்ணி தரக்கூடிய புலிப்பாணி, சிதம்பரம் புலிப்பாணி. எந்த நோய்களாக இருந்தாலும், பால்வினை நோய்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் கூச்சம் இல்லாமல் கேளுங்க, ஃபோனில் கேளுங்க. உங்களுக்கு முடியலைன்னா அங்கே இருந்து இங்கே இருந்தபடியாக உங்களுக்கு மருந்துகள் சொல்கிறேன், அதையே சாப்பிட்டுக்குங்க. நம்மகிட்ட வந்தால் பழசான மருந்துகளை கொடுப்பேன், அவ்வளோதான். என்ன சீக்கிரம் குணம், அது கொஞ்சம் லேட்டாகும், அவ்வளோதான். ஆனால் சொல்லுவாங்க பெரியவங்க, குமரியை தின்னால் குமரனாக வாழலாம் என்று சொல்லுவாங்க. குமரி என்ன, நீங்கள் அது ஒரு தவறான ஒரு கான்செப்ட். குமரி என்று சொல்லக்கூடியது சோற்றுக்கத்தாழை. இந்த சோத்து கத்தாழையை அதை கொண்டுகிட்டு வந்து அந்த உள்ளே இருக்கிற சோறுகளை எடுத்து 7 முறை கழுவணும். கழுவி அது பனம் கல்கண்டு போட்டு சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஒரு 48 நாளைக்கு ரொம்ப என்ன உடம்பெல்லாம் இன்னும் நல்லா ஆரோக்கியமாக அப்படியே மன மன மனம்னு இருக்கும். சாப்பிடுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு டிப்ஸு. இந்த வர்மக்கலை நான் வர்மா பண்ணும்போதே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரிப்ஸும் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை நல்லா பயன்படுத்தி பாருங்கள் மக்களே. நான் என் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்டிக் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஒரு புரிதல் நல்லாவே இருக்கும், நல்லா சிறப்பாக இருக்கலாம்.
செல்லில் லோடு நிறையா இருக்குது, அதான் டிக்கு டிக்குங்குது. இப்போ நிறைய லோடெல்லாம் காலி பண்ணணும் செல்ஃபோனில். 30,000 செலவு பண்ணுது. இதுக்குன்னே வாங்கினேன்.
ஆ.
54.
சூப்பராக இருக்கு ஏரியா.
ஐயா அப்படியே வந்து ஐயா வந்து அப்படியே பிறண்டு பிறண்டு வர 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 பிறண்டு பிறண்டு.
வந்து.
வரேன் வந்து பயப்படாங்க ஐயா, பயப்படாங்க. ஒன்றும் வராது. கொண்டு வரேன் கொண்டு வரேன். இல்லை பரவாயில்ல பரவாயில்ல வரேன். வலிக்கும் வலிக்கும் சொல்ல அப்படியே வருங்க. ஒன்றும் ஒன்றும் பரவாயில்ல, போடுங்க. நீ நல்லா நேரம் போடுங்க. சரியா வந்துடணும். அது எல்லாம் வர வச்சிடலாம். ஏ எனக்கு தர்மம் தான் ஐயா, எனக்கு அன்னதானம் தான் ஐயா. இதானே அதிகமாக வலிக்கிறது. ஒன்றும் பயப்பட என்ன வேணாம், வந்துட்டேன். பாருங்க, வலிக்குதா? சத்தம் கேட்டுதா? வந்ததா ஒரு மாதிரியே? ஆ பிடிச்சிக்கிறேன். கொஞ்சம் வணக்கம். துணுக்குள்ளேயே மட மடங்குது பாருங்க. ஒரு பிரச்சனையே ஐயா, மனுஷன் நோய் இல்லாமல் வாழணும் இருக்கிற வரைக்கும்.